எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS Academy வழங்கும் லாஸ்ட் மினிட் சீரிஸ். ஸோ இன்னையோட லாஸ்ட் மினிட் சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட்டாக human diseases பார்த்துருப்போம். ஸோ அதில் vitamins and mineral deficiency diseases வந்து பார்த்துருப்போம். ஸோ இதில் பாக்டீரியல் அண்ட் Viral, ஸோ இது ரெண்டையுமே நம்ம வந்து பார்த்துடலாம். வைரஸால் காசாகக்கூடிய ஒரு டிசீசஸ் ப்ளஸ் பாக்டீரியாவால் காசாகக்கூடிய டிசீசஸ் எல்லாமே வந்து பார்த்துடலாங்க. ஸோ இதில் என்ன இருக்கும் அப்படின்னா டிசீஸு அண்ட் ஆர்கானிசம் நேம் வந்து இருக்குங்க. காசிங் ஏஜென்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இதுவும் மேக்ஸிமம் தமிழில் ஒன்று போல தான் இருக்கும். ஸோ அதனால் இங்கிலீஷில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரியுங்க. ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. நம்ம சேனலில் வந்து கியூ பேங்க் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோங்க. ஸோ இது யாருக்கு அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ் வந்து ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை வந்து சிக்ஸ்த் டு டென்த்து புக் இருக்க வரைக்கும் இருக்கக்கூடிய செய்யுள் எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்து லைன் பை லைனாக வந்து கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணி ஸோ உங்களுக்காக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையுமே இருக்குங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. ப்ளஸ் நீங்கள் வந்து படித்து முடிச்சிட்டிங்க, எக்ஸாமுக்காக வந்து உட்காந்துருக்கீங்க இந்த வருஷம் அப்படின்னா நீங்களும் வந்து இதை வாங்கி ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இது வரைக்கும் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து லைன் பை லைனாக யூனிட் பை யூனிட்டாக நம்ம வந்து எடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த இடத்துல நம்ம வீக்காக இருக்கோம், எந்த யூனிட் எந்த ஸ்டாண்டர்டில் நம்ம வந்து வீக்காக இருக்கோம், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறத ஈஸியாக நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ அது எல்லாமே நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாக்டீரியல் டிசீசஸ்ங்க. ஸோ பாக்டீரியல் டிசீசஸ் அப்படின்னு பார்த்தா டியூபர்க்ளோசிஸ். ஸோ டியூபர்க்ளோசிஸ் அப்படிங்கிற டிசீஸ் வந்து மைக்கோபாக்டீரியம் டியூபர்க்ளோசிஸ். ஸோ இதுதான் வந்து காஸ் பண்ணுது. டிப்தீரியே, ஸோ டிப்தீரியான்னு சொல்லுவோம். டிப்தீரியா வந்து கார்னியோ பாக்டீரியம் டிப்தீரியே அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்கானிசம்ங்க. இதே ஊஃபிங் காஃப், அதாவது சாதாரண ஊஃபிங் காஃப் இருக்குல்லங்க. ஸோ அது வந்து அல்லது இதை பெர்டியூசிஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இதை காஸ் பண்ணக்கூடிய அந்த ஆர்கானிசம் வந்து போர்டெட்டெல்லா பெர்டியூசிஸ். ஸோ அந்த நேம்லேயே வந்து வந்துடுது, பார்த்துக்கோங்க. அடுத்து காலரா. ஸோ காலரா அப்படின்னாலே விப்ரியோ காலரே. அதே டயரியா அப்படின்னா ஸ்டொமக் ஃப்ளூ, ஸ்டொமக் ஃப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கானிசம். ஸோ அடுத்து லெப்ரசி. ஸோ லெப்ரசி அப்படிங்கிறத வந்து அதர் நேம் பாருங்கள், ஹான்சன்ஸ் டிசீஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இதை மைக்கோபாக்டீரியம் லெப்ரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்கானிசம் தாங்க காஸ் பண்ணுது. ஸோ அடுத்து டெட்டனஸ். ஸோ டெட்டனஸ் அப்படின்னு பார்த்தா கிளாஸ்ட்ரீடியம் டெட்டனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கானிசம்ங்க. அடுத்து நிமோனியா. ஸோ நிமோனியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிசீஸ் வந்து நிமோனோகாக்கஸ் பாக்டீரியா இல்லை நியூமோகாக்கஸ் பாக்டீரியான்னு சொல்லுவோம். ஸோ இந்த இதுதான் வந்து காஸ் பண்ணுது. அடுத்து டைஃபாய்டு, சால்மோனெல்லா டைஃபி. பிளேக் அப்படின்னா எர்ஷீனியா பெஸ்டிஸ். அடுத்து ஆந்த்ராக்ஸ். ஆந்த்ராக்ஸ் வந்து ஆந்த்ராசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே பேர்லேயே வந்து இருக்கும், பார்த்துங்க, பெசிலஸ் ஆந்த்ராசிஸ். ஸோ அடுத்து கொனாரியா. ஸோ கொனாரியா வந்து நைசீரியா கொனோரியே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கானிசம். சிஃபிலிஸ் வந்து ட்ரிஃபனோமா பெல்லிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கானிசம்ங்க. ஸோ இதெல்லாமே வந்து பாக்டீரியாஸ். ஸோ பாக்டீரியானால காஸ் ஆகக்கூடிய டிசீசஸ்ங்க. ஸோ அடுத்து நம்ம Viral வந்து பார்த்துடலாம்.
ஸோ Viral diseases வந்து பார்த்துடலாங்க. ஸோ வைரஸ் அப்படின்னு பார்க்கும்போது மம்ஸுங்க. ஸோ மம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிசீஸ் வந்து பாராமைக்சியோ வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வைரஸ் தாங்க காஸ் பண்ணுது. ஸோ அடுத்து மீசில்ஸ். ஸோ மீசில்ஸ் அப்படின்னா மார்பிலி வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வைரஸுங்க. ஸோ அடுத்து சிக்கன் பாக்ஸ். சிக்கன் பாக்ஸ் வந்து வெர்சிலா ஜோஸ்டர் வைரஸ், ஜோஸ்டர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இந்த பேர், வெரிசிலா ஜோஸ்டர் வைரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து போலியோ மைலிட்டிஸ். ஸோ போலியோ அப்படிங்கிறது வந்து போலியோ வைரஸுங்க. ஸோ அந்த நேம்லேயே இருக்கும். அடுத்து ஃப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸா. ஸோ இதுக்கு இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ் அப்படின்ட்டு வந்து நேம்லேயே இருக்குங்க. அடுத்து common cold. So normal cold வந்து ரைனோ வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வைரஸுங்க. ஸோ அடுத்து ரேபிஸ். ஸோ ரேபிஸ் வந்து நமக்கு தெரியும். ரேபிஸ் வந்து ரேபிஸ் வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஹெப்படைட்டிஸ் அப்படின்னா ஹெப்பாடைட்டிஸ் வைரஸ், அதாவது ஹெப்பாட்டோ வைரஸ்ன்னு சொல்லுவோம். Hepatitis A B C D இன்னு சொல்லிட்டு ஆர்கானிசம் நிறைய வந்து இருக்குங்க. டெங்கு ஃபீவர் அப்படின்னா வந்து டெங்கு வைரஸுங்க, டிஎன்இவி அப்படின்னு ஷார்ட் ஃபார்ம் வந்து சொல்லுவோம். ஸோ லாஸ்ட்டாக எல்லோ ஃபீவர் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அந்த வைரஸோட ஃபேமிலியும் ஜீனஸும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய ஒரு வைரஸ் தான் வந்து காஸ் பண்ணுது. என்ன அப்படின்னா ஃப்ளேவி வைரஸோட ஜீனஸுங்க, அல்லது ஃப்ளேவி விரிடிய ஃபேமிலியில் இருக்குது. ஸோ அதோட family name and genus name வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் இருக்கக்கூடிய வைரஸ் தான் வந்து எல்லோ ஃபீவர் வந்து காஸ் பண்ணுதுங்க. ஸோ இவ்வளோ தாங்க இதில் இருக்கக்கூடியது. இதை இதை எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து மேட்ச்சில் கேட்பாங்க. ஸோ என்னென்ன இது என்னென்ன ஆர்கானிசம் அப்படின்னு எழுத்தால கொடுத்து டிசீசஸ் அண்ட் ஆர்கானிசம் வந்து மேட்ச்சில் கேட்பாங்க. ஸோ எப்படி விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் டெஃபிஷியன்சி வந்து மேட்ச்சில் கேட்குறாங்களோ ஸோ அதே மாதிரி இதையும் வந்து கேட்பாங்க. ஸோ இல்லை டேரெக்டாக வந்து ஆர்கானிசம் நேம் கொடுத்து என்ன டிசீஸ் காஸ் பண்ணுது அப்படிங்கிறத கேட்பாங்க. இல்லைனா டிசீஸ் நேம் கொடுத்து ஆர்கானிசம் கேட்கலாம். ஸோ அதையும் மீறி வந்து ஸ்டேட்மெண்ட்ஸில் வந்து கேட்கலாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டானு பாரு, இல்லை இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டில் ஏதாவது ஒரு லைனில் இது கூட வரலாம். ஸோ இதோட வேக்சின்ஸும் வந்து கேட்கறக்கு வாய்ப்பு உண்டு. Diseases and organism plus vaccine வந்து கேட்பாங்க. ஸோ அது என்ன வேக்சின்ஸை பற்றி நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய எல்எம்எஸ்ல வந்து பார்க்கலாங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் ஷெடியூலாக பார்ப்போம். உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து நம்ம சேனல் டெஸ்ட் சீரிஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் பிடிஎஃப் வந்து டெய்லி வந்து கொடுத்துட்ருக்கோம். அதோட ஆன்சர்ஸ் வந்து ஈவினிங் ஒரு செவன் தேர்ட்டிக்கு மேலே வந்து கொடுத்துட்ருப்போம். ஸோ அதை நீங்கள் மார்னிங் வந்து வாங்கி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அதோட குரூப் லிங்க்கும் வந்து கீழே இருக்குது. ப்ளஸ் டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கியூ பேங்கோட லிங்க்கும் வந்து இருக்குங்க. டேரெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.